இன்றைக்கு 33வது நாள். ஆண்டவர் இன்னைக்கு எந்த வார்த்தையை மையமாக கொண்டு நாம் ஜெபிக்க போகிறோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில அதிகமான நேரங்கள்ல நம்மை நோக்கி வருகிற பெரிய பிரச்சனைகள்ல நீங்களும் நானும் மீட்கப்படணுங்க. நம்ம மீட்கப்படாதபடி பிசாசு எப்படியாவது நம்மளை அழிக்கணும்னு நினைக்கும் போது ஆண்டவர் நம்மளை அழகா மீட்டெடுக்கிறார். ஆபிரகாமுடைய கையிலிருந்து தன் குமாரனை அவர் மீட்டெடுக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு தன் குமாரனை கொடுக்க தான் வந்தார். அதே ஆண்டவருடைய வார்த்தையின்படியே அவர் மீட்டெடுக்கிறார். உங்க வாழ்க்கையில சில நேரங்கள்ல, சில சூழல்கள்ல, சில சமயங்கள்ல நம்ம கையாலவே நம்ம பிள்ளைகள் பாதிக்கப்படுறதும், நம்ம குடும்பம் பாதிக்கப்படுறதும், நம்ம மூலமாகவே சில காரியங்கள் தவறாக நடப்பதற்கு சில சூழல்கள் அமையலாம். ஆனா இந்த நாள்ல அதிலிருந்து நம் குடும்பத்தை கர்த்தர் மீட்டெடுக்க போகிறார். சில சோர்வுகள், சில நாள் வேலைக்கு போகாம இருப்போம், நம்ம மூலமாகவே வருமானம் வராம இருக்கும். நம்ம குடும்பத்துக்கு போற வேலை இடத்துல ஒரு பெரிய பெருக்கத்தை பார்க்க முடியாம நம்மளுடைய நிலைப்பாடு தவறான சூழலை மாறி போய் அதிலிருந்து வெளியேறுகிற ஒரு சூழல் ஏற்படும். ஒரு மாசம் சம்பளம் இல்லை, குடும்பத்தை எப்படி நடத்துவது, இப்படி பல கேள்விக்குறிகள் உங்க வாழ்க்கையில தோன்றப்படும். அப்படிப்பட்ட நிலைமையிலேயே நீங்க ஆபிரகாமையும் ஈசாக்கினுடைய சம்பவத்தையும் உங்க வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நீங்க பார்க்கணும். ஆண்டவர் தான் எல்லாத்தையும் சொல்றாரு. ஆனா இழப்பு யாருக்கு? யாரை விட்டு எல்லாம் போக போகிறது? தன்னுடைய ஒரே பேரான குமாரனை யார் இழக்க போகிறா? ஆண்டவர் தானே அப்படின்னு நினைப்பீங்களா? இல்ல ஆபிரகாம்னு நினைப்பீங்களா? தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இயேசுவாக அவர் இழந்தார். அந்த இருதய சூழல், எண்ணம், சமயம் இதெல்லாம் ஆபிரகாமுக்கு வரணும்னு அவர் நினைச்சார். அதை அனுபவிச்சார். பிதா அனுபவித்ததை ஆபிரகாமும் அனுபவித்தார். ஆனா பாருங்க, மூன்றாம் நாள்ல உயிரோடு இயேசு எழுந்து வந்தார். மூணே நிமிஷத்துல திரும்பவும், அதாவது எங்க மரணத்தை பார்க்க போறாரோ அதே இடத்துல உயிர்த்தெழுதலை பார்த்தார் ஈசாக்கு. இன்றைக்கு தேவன் தீர்க்க தரிசனமா உங்க குடும்பத்தோடு பேசுகிற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க துவண்டு போயிருக்கலாம், ஒருவேளை பலவீனத்தோடு தகப்பனார் படுத்து கொண்டிருக்கலாம், கணவர் படுத்து கொண்டிருக்கலாம். நீங்க உங்களால என் குடும்பத்துக்கு எதையுமே என்னால செய்ய முடியல பாஸ்டர்னு சொல்லி பலவீனப்பட்டு நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க மீட்கப்படுவீர்கள், நீங்க உயர்த்தப்படுவீர்கள், உங்க கரம் பலப்படுத்தப்படும். எஸ், நீங்க உங்க குடும்பத்துக்கு தேவையில்லாதவர்களாய் இல்லை, நீங்க மீட்கப்படுகிறவர்கள், நீங்கள் பாதுகாக்கப்படுகிறவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்கள். எஸ், தேவன் உங்களை மறுபடியும் எழும்ப பிரகாசம் பண்ணுவார், எழும்பி பிரகாசிக்க பண்ணுவார். நம்புறீங்களா? அப்படி நம்புறீங்கன்னா உங்களுக்கான ஒரு 10 ஜெப குறிப்புகளை நான் சொல்லுகிறேன் பாருங்க.
மரணத்தின் இடத்துல ஜீவனை ஆபிரகாம் பார்த்தார், ஈசாக்கு பார்த்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். முடிஞ்சதுன்ற இடத்துல துவக்கத்தை பார்த்தார்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த நாள்ல நீங்க பார்க்கணும்னு சொல்லி ஜெபிங்க. ரெண்டாவது, உங்க பிள்ளைகளுடைய முக்கியமான பாதுகாப்பு, திடீர் அபாயம், திடீர் விபத்து, திடீர் தேவையில்லாத சிக்னஸ், பலவீனம், இதிலிருந்து உங்க பிள்ளைகள் பாதுகாக்கப்பட ஜெபிங்க. மூணாவது, கடைசி நிமிடத்திலையும் ஆண்டவர் செய்கிற அற்புதத்தை உணர்கிற பிள்ளைகளாக, தகப்பனாக, குடும்பமாக நீங்க இருக்கணும். அதுக்காக ஜெபிங்க. நான்காவது, குடும்பமாக நீங்க மீட்கப்படணும், தேவனால ஒன்றிணைக்கப்படணும், அதற்காக ஜெபிங்க. ஐந்தாவது பாருங்க, உங்க கண்ணீருக்கான ஒரு பதில அதே இடத்துல பார்க்கணும். அதே மலையில கண்ணீர், அதே மலையில ஆனந்த கண்ணீர். அப்படிப்பட்ட அற்புதங்கள் உங்க வீட்டுல நடக்கணும்னு சொல்லி ஐந்தாவது காரியத்துக்காக ஜெபிங்க. ஆறாவது, மரண பயத்திலிருந்து உங்க விசுவாசம் உங்களை எப்படி பாதுகாக்குதுன்றத நீங்க உணரும்படி, பார்க்கும்படி, ஆண்டவர் உதவி செய்யும்படி நீங்க ஜெபிங்க. தேவனுடைய பலத்த கரத்தினுடைய அடையாளம் சகலவிதமான நன்மைக்கு எதுவான காரியத்துல உங்களை நடத்தும்படி ஜெபிங்க. தேவன் உங்களை சகல விதத்திலையும் ஆசீர்வதிப்பார். ஏழாவது முக்கியமான ஒரு காரியம் பாருங்க, தகன பலி மேடை. அந்த மேடையில தான் மரணம் வெளிப்பட போகிறது. அந்த மேடையில தான் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, பலியிடப்பட போறார். அந்த பலியிடுகிற இடத்துல ஒரு உயிர்த்தெழுதல், திரும்பவும் தன் மகன் கிடைக்கிற ஒரு விஷயம் யாருக்கும் நடக்காதுங்க. பலிபிடத்திலிருந்து எழும்பின சரித்திரம் கிடையாதுங்க. ஆனா ஈசாக்கு எழுந்தார். உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைங்க, உங்க குடும்பம் சில நேரத்துல வெளியே வர முடியாத பிரச்சனையா இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் அது சிறைச்சாலையா இருக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் அது சாபமாய் காணப்படும். ஆனா அதுல இருந்து கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்த போகிறார். அதை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. எட்டாவது, உங்க குடும்பத்தை காப்பாற்றுகிறது தேவனுடைய கையில இருக்கு. அதை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அப்பா, என் குடும்பத்தை நடுத்தருவுல விட மாட்டீங்க, நீங்க காப்பாத்துவீங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. தேவன் அற்புதம் செய்வார். ஒன்பதாவது, சோதனையின் முடிவுல ஒரு பெரிய சமாதானத்தை கற்றுக் கொடுப்பார். எவ்வளவு பெரிய சமாதானத்தை ஆண்டவர் கொடுத்தாருங்க. அப்படிப்பட்ட சமாதானத்தை பார்க்க நீங்க ஜெபிங்க. கடைசியா விசுவாச அறிக்கை, நிலைமைகளை மாத்தி, சூழல்களை மாத்தி, சகலத்தையும் நன்மைக்கு எதுவாக முடிச்சிங்களப்பான்னு சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களோடு இருந்து அற்புதத்தை செய்வார். ஜெபம் பண்ணிட்டுங்களா? தகப்பனே, இந்த 10 காரியத்துக்காக ஜெபித்து ஆண்டவர் விசுவாச அறிக்கையோடு முடிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த நாள்ல ஆசீர்வதிங்க. தேவனுடைய பலத்த கரம் அந்த குடும்பத்தோடு இருக்கட்டும்ப்பா. தேவ பலன் அந்த குடும்பத்தோடு இருக்கட்டும்ப்பா. கர்த்தர் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், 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 ஆமென். ஒவ்வொரு நாளும் அவ்வளவு அழகா தேவன் நம்மளை நடத்திட்டு போறார். நாளைக்கு முக்கியமா மறந்துடாதீங்க, ஒரு மகிமையுள்ள நாள். இன்றைக்கு இரவு ஜெபம் 10 மணிக்கு இந்த 10 ஜெப குறிப்புக்காக திரும்ப திரும்ப ஜெபிக்க போகிறோம். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளை அற்புதமா நடத்துவார். காட் பிளஸ் யூங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கார். ஆமென்.